ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி வந்து உங்களுக்காக ஒரு vlog வந்து கொண்டு வந்திருக்கேன். நம்ம எல்லோரும் தனுஷ்கோடி தான் போக போகிறோம். வாங்க எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். பாம்பன் பாலம், தனுஷ்கோடி எல்லாமே பார்க்க போகிறோம். நீங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அடிக்கடி போயிருப்போம். பட் நீங்கள் வெளியில் உள்ள டிஸ்ட்ரிக்ட்லலாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் வாங்க என்னோடய வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பாம்பன் பாலம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பூங்கா ஒன்று இருந்தது. ஸோ அங்கே போய் லஞ்ச் வந்து முடித்தோம். நாங்கள் பிரியாணி வந்து கையோடு வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் அந்த பூங்காவில் இருந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் ஏரியா மாதிரி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிளேஸாக இருந்தது. அங்கே போய் உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா அந்த பாம்பன் பாலத்துக்கு போகிற டைம் எல்லாமே நாங்கள் வந்து இந்த பார்க் வந்து பார்ப்போம், ஆனால் போக மாட்டோம் உள்ளே. அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் இன்றைக்கி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மதியானம் லஞ்ச் அங்கே முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்தது. அந்த இடத்துல ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி இருந்தது. அங்கே போய் லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு ஒரு ரவுண்ட் வந்து அப்படியே சுற்றி பார்த்தோம். ஓகே தான். நாங்கள் போன டைம் வந்து ஒரு லஞ்ச் டைம். ஏன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஈவினிங் டைமாக இருந்துச்சுன்னா ஆள்லாம் வருவாங்க போல். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நாங்கள் மாத்திரம்தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு ரொம்பலாம் ஆளுங்க கிடையாது. அதனால் அந்த மாதிரி தான் இருந்தது. பேபி வந்து கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல விளாண்டாங்க. விளாட்றதுக்குமே அந்தளவுக்கு வந்து அந்த பிளேஸில் வந்து ஓகேவா இல்லை. எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பழுதாக தான் இருந்தது. ஒரு சில இடங்கள் மாத்திரம்தான் வந்து பேபி வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வந்து ரொம்பலாம் கிடையாது. பீச் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, பாப்பாலாம் பார்த்துச்சு அப்படின்னா வந்து விடாதே. அதனால அம்மம்மி வந்து அந்த இடத்தெல்லாம் வந்து கொஞ்சம் விளாடணுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் நேரம் விட்டாச்சு. அப்படியே இந்த கடற்கரையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நானுமே இங்கிட்டு வந்துட்டுருந்தேன். ஐஸ்கிரீமுமே வந்து கிடச்சிது. ஒரு சின்ன கடை இருந்துச்சு. அந்த கடையில் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே பாம்பன் பாலம் வந்து பார்க்க போயிட்டோம். போன தடவை ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரோட்லேயே இருந்து வந்துட்டு இந்த பாம்பன் பாலத்தை வந்து காமிச்சிருப்பேன். உள்ளே வெளியில் இறங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவுமே வந்து இறங்குறதுக்கு டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு பார்த்துட்டு கொஞ்ச நேரமாவது வந்துடும், ஏன்னா வந்து நியூவாக ஒரு பாலம் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். இறங்கிட்டு கொஞ்ச நேரம் நின்று அந்த பாலத்தையுமே பார்த்தோம். இப்படி தாங்க இருக்குது. இது வந்து நியூவாக இப்போ கட்டியிருக்க இந்த பிரிட்ஜ் வந்து இப்படி தான் இருக்குது. வந்து அங்கேருந்து கொஞ்ச நேரம் தான் பார்க் பண்ண முடியுமா, அதனால் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் தான் பார்க் பண்ண முடியும்னு சொன்னதுனால கிளம்பிட்டு அப்படியே எங்கே போகிறோம் அப்படின்னா தனுஷ்கோடி தான் போகிறோங்க.
இது வந்து ராமேஸ்வரம் போல். அந்த தனுஷ்கோடியை நெருங்கினோன்னுமே வந்துட்டு நிறைய டெம்பிள்ஸ் எல்லாமே இருந்தது. ஃபுல்லாக உள்ளே போகிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபான்னு நினைக்கிறேன். சாரி, ஒரு ஆளுக்கு கிடையாது, ஒரு காருக்கு 20 ரூபா. ஃபுல்லாகவே உள்ளே நுழையிறதுக்கு, அந்த என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு டிக்கெட் மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்தாச்சு. ரெண்டு சைடுமே கடல் இருக்குங்க. அதுதான் நான் சொல்லிட்டு வந்தேன், ரெண்டு பக்கமே கடல் இருக்கும். ரோடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த கடலே வந்து பார்த்தோம். ரெண்டு சைடுமே கடல் இருக்கையில் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்கு. ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் ஆளுகள்லாம் அங்கே அந்த இடத்துல வந்து இப்போ ஸ்டே பண்ணியிருக்காங்க போல். ஸ்கூலுமே அங்கே ஒரு சின்ன ஸ்கூல் வச்சுருக்காங்க. நாங்கள் ஒன் டைம் வந்து மழை டைமில் வந்திருந்தோம். ரொம்ப பயங்கரமாக பார்க்க பயமாகவும் இருந்தது, அழகாகவும் இருந்தது. ஒரு லைட் ஹவுஸ் வந்து இப்போ நியூவாக கட்டியிருக்காங்க போல். அது இன்னும் ஓப்பன் பண்ணலை போல். அப்படியே வந்து பார்த்தா இந்த சைடும் இந்த சைடும் கடல் இருந்தது. இந்த தனுஷ்கோடி பற்றின ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னா, நான் யூடியூப் சேனலெல்லாம் நிறையா பார்த்தேன். 1964இல் வந்து ஒரு பெரிய அலை வந்திருக்கு, மிகப்பெரிய அலை, சுனாமி மாதிரி வந்திருக்கு. அப்போ வந்திருக்கையில் வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருந்திருக்காங்க. காலைல வெள்ளனுமே வந்து அந்த அலை வந்துச்சான். வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த இடத்தையே அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே வந்து அந்த யூடியூப் சேனலெல்லாம் பார்த்துருக்கேன். கேட்கவே பயமாக இருக்கு இல்லையா? அது திடீர்னு எப்போ வரும் எப்படி வரும்னு அவங்க நினச்சிருக்கவே இல்லையா. திடீர்னு ஒரு டைம் வந்து மிகப்பெரிய புயலாக இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அந்த ஈவினிங் அந்த மார்னிங் டயத்தில் வந்துட்டு காலையில் வெள்ளனுமே வந்து அந்த அலை வந்து நல்லா அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யூடியூப் சேனலெல்லாம் பார்த்தேன். எனக்கு அந்த ஹிஸ்ட்ரி கேட்டோடனே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எப்படி இருந்திருக்கும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய டைம் உள்ளெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். நான் இந்த டைம் வந்து ஃபுல்லாகவே வந்து உள்ளே போய் பார்த்தாச்சு எப்படி இருக்குன்னு. இதான் எண்டு, இந்த இடத்தோட எண்டு இதான். ஏன்னா நீங்கள் வந்ததில்லை இது வரைக்கும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தனுஷ்கோடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து ஆள் இல்லாத ஒரு பிளேஸ்க்கு போயிட்டோம். ஹஸ்பண்டுக்குமே க்ரௌடு பிடிக்காது. அதனால் ஒரு பிளேஸ் போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நின்று என்ஜாய் பண்ணிவிட்டு வீடியோஸ், ஃபோட்டோஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். ஈவினிங் டைமில் அந்த பிளேஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பிளேஸ்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? அப்படியே வீடியோ எடுக்கிறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அடுத்து வந்து அழிஞ்சிச்சு இல்லையா தனுஷ்கோடி, அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே வரலே வந்துட்டு அங்கே அந்த கருப்பட்டிலாம் வந்து வச்சுருந்தாங்க.
இது வந்து அச்சு கருப்பட்டி அப்படின்னு நினைக்கிறேன். அங்கேயே வந்து அந்த சைட்லாம் அதிகமாக வந்து இந்த கருப்பட்டி இதெல்லாமே விற்கும். அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த பழைய காலத்தில் அந்த அழிஞ்ச அந்த சர்ச் இருந்துச்சு. அந்த சர்ச் பார்த்துட்டு உள்ளே வந்து நிறையா அந்த இடம் இருக்குது. இதுதான் தனுஷ்கோடி. உள்ளே வந்துட்டு நிறையா அந்த அழிஞ்ச பிளேஸ், வீடு, அந்த பழைய போஸ்ட் ஆஃபீஸ் இதெல்லாமே இருக்குது போல். நான் வந்து வீடியோவில் தான் அதுவுமே பார்த்தேன். முன்னாடிலாம் இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்காது. இப்போ வந்து உள்ளுக்குள்ளேயுமே கடைலாம் வச்சுருக்காங்க போல். சரி ஓகே நம்ம போய் பார்க்கலாம் ஜஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் பார்த்தா நம்ம சும்மா இருப்போமா, ஏதாவது வாங்கிடுவோம் இல்லையா, சரி மெமரிஸ்க்காக ஏதாவது வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஹேர் ஸ்டிக் அப்புறம் ப்ரேஸ்லெட் இதெல்லாமே வாங்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த கடையோடு நாங்கள் கிளம்பிட்டோம். உள்ளெல்லாம் போகலை, உள்ளே பிளேஸ் இருக்குது, டைம் இல்லை எங்களுக்கு, நாங்கள் கிளம்பிடணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து கிளம்பிட்டோம் நாங்கள் அந்த இடத்த விட்டு. எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ரேஸ்லெட்லாம் பிடிக்கும். இது உண்மையான பவளம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதை செக் பண்ணியும் காமிச்சாங்க. இந்த தோடுலாம் வந்து உண்மையான பவளமாக. அப்படியே நாங்கள் திரும்பும்போது ஒரு 6 மணிலாம் இருக்குங்க. அப்போல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஏரியாலாம் வந்துட்டு. எனக்கு பர்சனலாக வந்து இந்த இடம் ரொம்ப பிடிக்கும் ஈவினிங் டைமில். ஆனால் பார்த்து சேஃபாக தான் வந்து ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ராம்நாத் போயிட்டோம். ராம்நாத் போயிட்டு எங்கள் ஊருக்கு போகிற வழியில தான் அஜிஃபான் டேட்ஸ் அண்ட் நட்ஸ் இருக்குது. அந்த இதுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இங்கே அஜிஃபான் டேட்ஸ் அண்ட் நட்ஸில் வந்து ரொம்ப இம்போர்ட்டட் ஐட்டமாக வச்சுருந்தாங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டோம். அப்புறம் முந்திரிலே வந்துட்டு ஒரு பல வகையான முந்திரி பருப்பு, அது ஒவ்வொரு நாட்டோட ஸ்பெஷலாக உள்ளது மாதிரி ஒவ்வொரு இதாக வந்து வச்சுருந்தாங்க. நிறையா நட்ஸ் ஐட்டம் இருந்தது. அப்புறம் வேறு வேறு கண்ட்ரீஸில் உள்ள கீரை வகைகள்லாம் இருந்தது. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அரப் சைடில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் முக்கால்வாசி வச்சுருக்காங்க எல்லாமே. இதில் வந்து பேர் எனக்கு தெரியல, ஆனால் பாலக்கீரை, அதுக்கப்புறம் வந்து ப்ரொக்கோலி இதெல்லாமே இருந்தது. அப்புறம் இது என்ன கேண்டினே தெரியல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கே. சாக்லேட்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாமே வந்து வேறு வேறு கண்ட்ரீஸில் உள்ள சாக்லேட்ஸ் எல்லாமே இருந்தது. அப்புறம் வந்து சாக்லேட்ஸு, அந்த கேண்டி அதெல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் படிக்கையில் வந்து இந்த மேங்கோ மிட்டாய் வாங்கி கொடுத்துருந்தா அந்த மேங்கோ வந்து இருக்கும். அது வந்து ட்ரையாக ஒரு பேக்கெட்டில் இருக்கும், நல்லா புளிப்பாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மிட்டாய் இருந்தோன்னே அதை வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். கிராம் கணக்கில் தான் கொடுப்பாங்களாம். நான் 2 எடுத்திருந்தேன், ரெண்டுமே கிராம் பண்ணி தான் தருவோன்னு சொன்னாங்க. ஃபைனலாக வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுங்கன்னு வாங்கியாச்சு. அதோட இந்த விலாகும் முடியுது. இதுக்கு மேலே நான் வீடியோ எடுக்கலை. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.